ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் இறைவனின் பிரேமையை வென்றுவிட்டால் அவனது கருணை உங்கள் மீது பொழியும். பிரேமை கொடுக்கிறது, மன்னிக்கிறது. அகந்தை பெறுகிறது, மறந்து விடுகிறது. வீட்டிலிருந்து உங்களுடைய மகன் கொஞ்சம் பணத்தை திருடிவிட்டால் நீங்கள் அவனை போலீசிடம் ஒப்படைப்பதில்லை. ஆனால் உங்களுடைய வேலைக்காரன் ஒரு கரண்டியை திருடிவிட்டால் உங்களுக்கு அத்தகைய தயக்கம் எதுவும் இருப்பதில்லை. ஏனென்றால் உங்களுக்கு வேலைக்காரனிடம் எந்த பிரேமையும் இல்லை. பிறரை வெறுக்காமல், பழித்துரைக்காமல், பிறரிடம் குறை காணாமல் வாழுங்கள். பதினெட்டு புராணங்களை எழுதிய வியாசர் அனைத்து புராணங்களின் சாரத்தையும் ஒரு சிறிய இரண்டு வரி பாடலில் தொகுத்து அளித்து விட்டார். பிறருக்கு நன்மை செய்வது ஒன்றே புண்ணியமாகும். தீங்கு செய்வது மிக கொடிய பாவமாகும். உங்களால் நல்லதை செய்ய முடியவில்லை என்று நீங்கள் எண்ணினால் குறைந்தபட்சம் தீங்கு இழைக்காமல் இருங்கள். அதுவே புண்ணியமாகும். வேற்றுமைகளை கண்டறிய முயற்சிக்காதீர்கள், ஒற்றுமையை கண்டறியுங்கள். பிரேமையின் திருவுருவமான இறைவனை பிரேமையின் மூலம் அறிந்து கொள்வதும், நீங்கள் அவனை அறிந்திருப்பதை உங்களுடைய பிரேமையின் மூலம் நிரூபிப்பதும் தான் வாழ்க்கையின் நோக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து. இறைவனையே தலைவனாகவும் வழிகாட்டியாகவும் தேர்ந்தெடுப்பது சந்தோஷத்தை பெறுவதற்கான மிகச்சிறந்த வழியாகும். பின்னர் அவன் உங்கள் இதயத்தில் வீற்றிருந்து வழிநடத்தி காத்திடுவான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.